ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, த்ரெட் பைப்பிங்கும் நார்மலாக வந்து நம்ம கிளாத்தில் வைக்கிற பைப்பிங்கையும் இன்றைக்கி ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அதுக்கு நம்ம ப்ளவுஸ் கிளாத்தில் நம்ம ஆப்போசிட் கலரில் வந்து இந்த மாதிரி கிளாத் எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம கிராஸ் பீஸாக வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். அதை வந்து துணியை வந்து நல்லா எடுத்து பார்த்துட்டு கிராஸ் எப்படி வருதோ அது மாதிரி நம்ம இந்த ஸ்கேலை வச்சு இந்த ஒரு ஸ்கேல் அளவுக்கு நம்ம துணி கிளாத் எடுத்தாவே நம்மளுக்கு போதும். இப்போ பாருங்கள் நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னு. இந்த ஒரு ஸ்கேல் அளவுக்கு நம்ம கிளாத் எடுத்தாலே போதும். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம அந்த நெக்குக்கு அளவுக்கு நம்ம பைப்பிங் வைக்கிற அளவுக்கு இந்த கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கட் பண்ணலாங்க. த்ரெட் பைப்பிங்கும் நம்ம நார்மலாக வந்து கிளாத்தில் வைக்கிற பைப்பிங்கும் ரெண்டும் ஒன்று போல் தாங்க இருக்கும். நான் அதை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு இதை பார்த்துட்டு நீங்கள் எப்படி வேணாலும் நம்ம அதை வச்சு நம்ம பைப்பிங் பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்து ஈஸியான மெத்தடில் தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். வந்து பாருங்கள், நம்ம கிராஸ் பீஸ் வந்து எடுத்தாச்சு. மீதி இருக்க கிளாத்துலேயும் நம்ம கிராஸ் பீஸ் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போ கிராஸ் பீஸை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து கிராஸ் பீஸில் இந்த மாதிரி அந்த கார்னரில் இப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டு கிராஸ் பீஸையும் இந்த மாதிரி தான் வச்சு நம்ம ஜாயின் பண்ணணும். மிச்சம் இருக்க கிளாத்தையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு கிளாத்தை நம்ம ஜாயின் பண்ணதுக்கப்புறம் சைடில் வந்து இந்த பிசர்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஜாயின் பண்ணி இன்னொரு கிளாத் இருக்கிறதையும் நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த கிளாத்தை ஒரு ஓரமாக வச்சுட்டு பாருங்கள், இதுதான் வந்து நம்ம இந்த ப்ளவுஸ்க்கு தான் வந்து பைப்பிங் பண்ண போகிறோம். அந்த உள்ளே இருக்க அந்த பொட்டு பொட்டாக இருக்க கலரில் வந்து நம்ம அந்த சந்தன கலரில் நம்ம பைப்பிங் த்ரெட் வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம ப்ளவுஸில் வந்து பின்னாடி டாட்லாம் பிடிச்சி கழுத்து மட்டும் ஃபினிஷிங் பண்ணாமல் வச்சுருக்கோம். இப்போ அந்த கிராஸ் பீஸில் வந்து ஒன் சைடு வந்து ஒரு ஓரமாக நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த தையல் வந்து போடுறது வந்து மேலே வந்து அந்த பிசுறு தெரிகிற மாதிரி வச்சு நம்ம தைச்சிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி இருக்க அந்த கிராஸ் பீஸை மொத்தமாக நம்ம அந்த ஓரம் மட்டும் நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கிராஸ் பீஸை வந்து நம்ம ஒரு ஓரமாக வந்து தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம அந்த ப்ளவுஸை எடுத்துகிட்டு இந்த பிசுறு வந்து பாருங்கள் மேலே வந்து தெரிகிற மாதிரி வச்சு நம்ம கழுத்துக்கு வந்து எவ்வளோ அதாவது வந்து ஒரு 1/4 இன்ச்சு கம்மியாக வந்து நம்ம கிளாத் வந்து விட்டுருப்போம் தையலுக்கு. அந்தளவுக்கு வந்து நம்ம ஃபுல்லாக வந்து கழுத்தை வந்து தைச்சிக்கலாம். அந்த வளைவுக்கிட்ட மட்டும் நம்ம துணியை வந்து இழுத்துறாமல் கரெக்டாக வந்து நம்ம தைக்கணும். அப்போ தான் பைப்பிங் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வருங்க.
இந்த மாதிரி தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சைடில் வந்து நம்ம உள்ளே தைச்சி விட்டுருக்கிறதுல வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து நம்ம நாச் பண்ணிக்கணும். எதுக்குன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு பைப்பிங் வந்து நல்லா திரும்பி கொடுக்கும். பைப்பிங் பண்ணுறதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி நான் நண்டுக்கால் வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே நம்ம மாற்றிக்கலாம். அதாவது வந்து ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் நம்மளுக்கு எந்த சைடு பைப்பிங் வேணுமோ இந்த ஒரே ஒரு இதில் வந்து நம்ம மாற்றிக்க முடியும். இது வந்து நார்மலாக வைக்கிற அந்த நண்டுக்கால். இப்போ நம்ம வந்து இந்த நண்டுக்காலை வந்து மாட்டியாச்சு. இப்போ மாட்டிட்டு பைப்பிங்கை பாருங்கள், நம்ம கரெக்டாக அந்த தையல் போட்டிருக்க இடத்துக்கிட்ட அந்த த்ரெட்டை வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம கவர் பண்ணோம் அப்படின்னா அழகாக வந்து நம்மளுக்கு பைப்பிங் கிடச்சிரும். நம்ம அதிலே வந்து இப்போ தையல் போட ஆரம்பிச்சிடலாம். இதிலே வந்து சன்ன பைப்பிங்லாம் இருக்குது. அந்த த்ரெட்டு வந்து நம்மளுக்கு சன்னமாகவே இருக்குது. உங்களுக்கு சன்னமாக வேணும் அப்படின்னாலும் நம்ம கடையில் வாங்கிக்கிட்டு சன்னமாக பைப்பிங் வேணுனாலும் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு மீடியமாக ஒரு பைப்பிங் தான் நான் வைக்கிறேன். இது வந்து நல்லா அந்த பைப்பிங் வந்து நல்லா தெரியும். இதை விட சன்னமாக வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இந்த பைப்பிங் வைக்கிறதுலே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டையும் கூட ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரே தான் மொத்தமாக கூட நம்ம இந்த மாதிரி பைப்பிங் வச்சுக்கலாம். நான் வந்து உங்களுக்கு எளிமையாக சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் பேக் சைடு மட்டும் உங்களுக்கு பைப்பிங் வச்சு காட்டியிருக்கேன். ஆல்ரெடி வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஃபுல்லாகவே ப்ளவுஸ் வந்து கவர் பண்ணி தைச்சு அதில் எப்படி பைப்பிங் வைக்கிறது அப்படின்ற ஃபுல் வீடியோவும் நான் கொடுத்துருக்கேன். தேவைன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாக பாருங்கள், நம்ம பைப்பிங் வச்சு முடிச்சாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா அந்த த்ரெட்டை நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். பைப்பிங் பாருங்கள், ஒன்று போல் இருக்குது. இப்போ வந்து நம்ம தையல் போடும்போதே வந்து கரெக்டாக அடிச்சுட்டு வந்தால் தான் அந்த பைப்பிங் வந்து கரெக்டாக வரும். அதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்து தைச்சிக்கணும். இப்போ எக்ஸ்ட்ரா வந்து சைடில் சின்னதாக ஒரு தையல் வந்து நம்மளுக்கு கழுத்துக்கு எப்பயுமே ரெண்டு தையல் வரும் இல்லைங்க, அது மாதிரி வந்து ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கழுத்து வந்து ரொம்ப சூப்பராக வந்து நம்ம பைப்பிங் த்ரெட் பைப்பிங் வச்சு நீட்டாக முடிச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்து வந்து கிளாத்தில் வந்து நம்ம எப்படி பைப்பிங் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த நண்டுக்காலை வந்து நம்ம கழட்டிட்டு நார்மலாக எப்பயும் போடுற நம்ம நண்டுக்காலை மாட்டிக்கலாம். மாட்டிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து ஸ்லீவை வந்து கரெக்டாக எல்லாமே அடித்து திருப்பி ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ வந்து பாருங்கள், நம்ம இந்த கிராஸ் பீஸில் ஒன்று ஓரமாக வந்து அடித்து வச்சுருக்கோம் இல்லைங்க, அந்த கிராஸ் பீஸவே நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு நேர் பீஸ் போட்டாலே போதும். இப்போ வந்து பாருங்கள், இந்த கிராஸ் அந்த அதாவது வந்து அந்த பிசுறு வந்து கீழே தெரிகிற மாதிரி வச்சுட்டு மேலே வந்து ஸ்லீவ் வந்து ராங் சைடு மேலே தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு பைப்பிங் வந்து எந்த கணத்துக்கு வேணுமோ, அதாவது வந்து ரொம்ப சன்னமாக வேணும்னா எட்ஜில் வந்து தையல் போடுங்க. இல்லை கொஞ்சம் நல்லா எடுப்பாக தெரியணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தையல் போட வேண்டியது வரும். இப்போ நான் தையல் போட்டுட்ருக்கல, அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பைப்பிங் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தையல் போட்டுக்கணும். இப்போ இந்த மாதிரி தையல் போட்டுட்டு இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ஸ்லீவை வந்து அப்படியே திருப்புங்க. திருப்பிட்டு இங்கே பாருங்கள், அப்படியே மடக்கி இப்போ நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். இப்படி மடக்கி வச்சோன்னா நம்மளுக்கு அழகாக வந்து த்ரெட் பைப்பிங் மாதிரியே தான் இதுவும் இருக்கும்.
இது வந்து நம்ம கரெக்டாக நம்ம தையல் போடும்போது மட்டும் கரெக்டாக வந்து போட்டால் தான் அந்த மாதிரி பைப்பிங் நம்ம பண்ண முடியும். ஒரு இடத்துல வந்து நீங்கள் கொஞ்சம் சன்னமாகவும் ஒரு இடத்துல கொஞ்சம் லேசாக கொஞ்சம் அதிகமாகவும் நீங்கள் தைச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா பைப்பிங் வந்து ஒன்று போல் வராது. அதை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக தைக்கும் போது வந்து கார்னரில் அழகாக வந்து உங்களுக்கு எவ்வளோ பைப்பிங் தேவையோ கடைசி வரையுமே அதே அளவுக்கு வந்து தைச்சிக்கிட்டே வரணும். அப்போ தான் பைப்பிங் வந்து ஒன்று போல் வரும் நம்மளுக்கு. இப்போ நம்ம ஸ்லீவுக்கும் வந்து பாருங்கள் பைப்பிங் வச்சு முடிச்சாச்சு. இதுவும் பாருங்கள் த்ரெட் பைப்பிங் மாதிரியே தான் இருக்குது. இப்போ அந்த பைப்பிங்கையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம த்ரெட் இல்லாமல் நம்ம பைப்பிங் வச்சுருக்குறோம். இதுவுமே பாருங்கள் த்ரெட் பைப்பிங் மாதிரியே தான் இருக்கும். நம்மளுக்கு எந்த வித மாற்றமுமே நம்மளுக்கு இருக்காது. துணின்னு பார்த்தாலும் ஒன்று சொன்ன மாதிரி ஒரே அளவில் நம்ம பைப்பிங் வைக்கிறப்ப இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு த்ரெட் பைப்பிங் மாதிரியே தான் இருக்கும். இப்போ நான் முதல் தைச்ச த்ரெட் பைப்பிங்கே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த பைப்பிங் வந்து நம்ம த்ரெட் வச்சுருக்குறோம். இது வந்து நம்ம த்ரெட் வந்து வைக்கலை. இதுக்கும் இதுக்கும் இவ்வளோ தான் வித்தியாசம். ரெண்டுமே பாருங்கள் ஒரே கணத்தில் தான் இருக்குது. நம்ம உள்ளே வந்து இதில் த்ரெட் கொடுத்துருக்குறோம். இதில் வந்து த்ரெட் பைப்பிங் நம்ம கொடுக்கல. வெறும் நம்ம கிளாத்தை வச்சு தான் நம்ம வந்து இந்த இதில் பைப்பிங் கொடுத்துருக்குறோம். இதில் உங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த நண்டுக்காலை மட்டும் மாற்றிட்டு நம்ம த்ரெட் பைப்பிங் அடிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நம்ம எந்த நண்டுக்காலை எதையும் நம்ம மாற்றவே இல்லை. நம்ம சாதாவாக தைக்கிற நண்டுக்காலே போதும். ஆனால் த்ரெட் பைப்பிங் அடிக்கும்போது மட்டும் அந்த நண்டுக்காலை நம்ம மாற்றிட்டு நம்மளுக்கு எந்த சைடு பைப்பிங் வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இங்கே பாருங்கள், நான் இந்த மாதிரி தான் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த பக்கம் பைப்பிங் வேணும், ரைட் சைடு பைப்பிங் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரியும், லெஃப்ட் சைடு பைப்பிங் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம மாற்றிக்க முடியும். நீங்கள் இது ஒன்று வாங்கிக்கிட்டிங்கன்னாவே போதும். இங்கே பாருங்கள், ஒரே ஒரு சைடு மட்டும் இந்த ரெண்டு கால் இந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு, அதாவது இங்கிட்டு வச்சோம் அப்படின்னா இது வந்து நம்ம தைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ரைட் சைடு வந்து பைப்பிங் வர்ற மாதிரி இதை வச்சுக்கலாம். இந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்திங்களா, இதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அது தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்க முடியும். ஆனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி நண்டுக்கால் வாங்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டு சைடுமே நம்ம தேவைக்கு நம்ம மாற்றிக்கலாம். இந்த பக்கம் பைப்பிங் அடிக்கணும் அப்படின்னா இந்த பக்கமும், அந்த பக்கம் பைப்பிங் அடிக்கணும் அந்த பக்கமும் நம்ம மாற்றிக்க முடியும். நான் அதனால தான் பாருங்கள் உங்களுக்கு ரெண்டையுமே காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம த்ரெட் பைப்பிங்க்கும் கிளாத்தில் வச்சுருக்க பைப்பிங்க்கும் இவ்வளோதாங்க வித்தியாசம். அதில் உங்களுக்கு எது தோணுதோ அந்த மாதிரி நீங்களும் பைப்பிங் வச்சுக்கலாம். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும். இதில் வந்து அந்த ஒரு இதை மட்டும் நம்ம மாற்றிட்டு அடிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நம்ம எதையுமே மாற்ற தேவையில்லைங்க. இதுவுமே நம்மளுக்கு வந்து அந்த பைப்பிங் அழகாக தான் இருக்கும். இதில் உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அந்த மாதிரி வந்து பைப்பிங் வந்து வச்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங்.